Pregnant ஆகி ஒன்பது மாசம் ஆயிடுச்சு. இந்த நிலைமையில ஒரு பிரபலமான நடிகை ஒருத்தவங்க செஞ்சிருக்க செயல் தான் இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா ரசிகர்களை ஹாப்பி ஆக்கியிருக்கு. அது என்ன விஷயம், யார் அந்த பிரபலம் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். நடிகை அமலாபால் சொன்னாலே தென்னிந்திய சினிமாவில டாப் நாயகி அப்படின்னு எல்லாருமே கண்டிப்பா சொல்லுவோம். விஜய், தனுஷ், விக்ரம்னு சொல்லிட்டு பல முன்னணி நடிகரோட நடிச்ச ஒரு பிரபலமான நாயகி தான் இவங்க. தெலுங்கு மற்றும் மலையாளத்திலையும் நிறைய படங்கள் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு அவங்க டாப் லிஸ்ட்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. படங்கள்ல நடிச்சிட்டு இருந்த போதே திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த கருத்து வேறுபாடால முதல் திருமணத்தை அப்பவே விவாகரத்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சினிமா இண்டஸ்ட்ரியிலும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன ஆனிச்சுன்னு தெரியல, இப்ப கொஞ்ச நாளா எல்லாத்துக்குமே பயங்கரமான பிரேக் கொடுத்திருக்காங்க. நிறைய ஊர் சுத்துறது, போட்டோ ஷூட் பண்றது, சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்குது, இந்த மாதிரி சில செயல்களை தான் அமலாபால் ரீசெண்டா பண்ணிட்டு இருக்கதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்பதான் கடந்த வருடம் நவம்பர் மூணாம் தேதி தன்னோட நீண்ட நாள் நண்பரான ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்கிட்டு ரொம்பவே ஹாப்பியா இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ஆக்டிவா இருக்க ஒரு பர்சனா வலம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் ஆயிடுச்சு, கன்சீவா இருக்காங்க அமலாபால். அது மட்டும் இல்லாம அதை டெய்லியும் என்ஜாய் பண்ற எல்லா வீடியோஸ்மே அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கன்சீவா இருக்கப்ப இப்பெல்லாம் Vibe பண்ணலாம் அப்படிங்கறது அமலாபாலை பார்த்தா தான் தெரியுது. அது மட்டும் இல்லாம சமீபத்துல மலையாளத்துல ஒரு படத்துல நடிச்சிருந்திருக்காங்க, ஆடு ஜீவிதம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படம் வெளியாகி கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல வசூல் ரீதியா சக்சஸ் கொடுத்திருக்கு. இந்த நிலையில அன்னையர் தினத்தை முன்னிட்டு ஃபேஷன் ஷோ ஒண்ணு நடைபெற்றிருக்கு. அதுல அமலாபால் அவர்கள் தான் கெஸ்டா போயிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிண்டர் ஹாஸ்பிட்டல் சார்பா தான் இந்த ஒரு ஃபங்க்ஷனையே வச்சிருந்திருக்காங்க. அது எதுக்காகன்னு பார்த்தா கர்ப்பம் மற்றும் தாய்மை பற்றி சின்ன அவேர்னஸ் ஷோ தான் நடத்திருக்காங்க. அதுல அமலாபால் அவர்கள் கலந்துகிட்டது மட்டும் இல்லாம பயங்கரமா பேசி கலக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃபேஷன் ஷோக்கு ரசிகர்களால் நிறைய பாராட்டு குமிஞ்சிட்டு இருக்கு அமலாபாலுக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கூட ஒரு ப்ரோக்ராம்ல கலந்துட்டு அதுக்காக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சனா இன்னைக்கு திகழ்ந்துட்டு இருக்காங்க அமலாபால். ரொம்ப மோட்டிவேட்டா இருக்கு அவங்க பண்ற சில விஷயங்கள் சொல்லிட்டு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க அமலாபாலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.